அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் செய்த, அதாவது பெருமாளுக்கு நாங்கள் செய்த தளிகை வழிபாட்டு முறை தான் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். அதில் பார்த்தீங்கன்னா பெருமாளோட வழிபாடு எப்படி பண்ணுறோம் நாங்கள், அப்புறம் பெருமாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிற முழு பதிவையும் இதில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போ. அன்னதானத்திற்கு சிறந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்திலேயே சனிக்கிழமைகள் மிகவும் உயர்ந்ததாக சொல்லப்படுகின்றது. சனிக்கிழமை நாள் பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த நாளாகவும் கருதப்படுகின்றது. சனிக்கிழமைகளில் என்ன இன்னொரு விசேஷம் என்றால், நாம் எந்த காரியம் செய்தாலும் சனி பெருக்கு என்றும் ஒன்றை விட நாலு மடங்கு பெருகி நன்மை தரக்கூடிய நாள் என்றும் சொல்லப்படுகின்றது. சனிக்கிழமை விரதங்களில் மிகவும் முக்கியமானது என்னவென்றால், நாம் பெருமாளை வணங்கும் போது வீ பெருமாளை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். வீட்டிலுள்ள அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்தை எழுப்பி ஓம் நமோ நாராயணா வெங்கட்ரமணா சீனிவாசா கோவிந்தா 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 என்ற மந்திரத்தை முழுமையாக உச்சரித்து பெருமாளை வீட்டிற்கு அழைத்து நாம் வணங்குவது மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுகின்றது. புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பவர்கள் பூஜை அறையை எப்போதுமே சுத்தம் செய்து மாக்கோலம் போட்டு வைத்திருக்க வேண்டும். துளசி தாமரை பூக்களை கொண்டு அர்ச்சிப்பதும் கூடுதல் விசேஷம் தரும். பெருமாள் படங்களுக்கு ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைத்தும் நல்ல நேரத்தில் மாவிளக்கு ஏற்றி பூஜித்தும் வர வேண்டும். பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், வடை, காய்கறிகள் இவற்றையெல்லாம் நிவேதனமாக படைக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் துவங்கிவிட்ட நிலையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை கட்டாயம் செய்ய வேண்டும். அதே போல நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் கல்வி கற்க குழந்தைகளை சேர்த்து விடலாம். இந்த புரட்டாசியில் புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் வியாபாரம் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடிபுகுதல் போன்ற சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் செய்ய மாட்டார்கள். அதே போல புரட்டாசி மாதத்தில் பகலில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். வெற்றிலை பாக்கு போடக்கூடாது. மது மாமிசத்தை தொடக்கூடாது. விரதம் இருந்து வழிபடுவதால் இந்த மாதம் முழுவதுமே கருணையின் வடிவமாகவே திகழ வேண்டும். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதால் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும், செல்வம் செழிக்கும், துன்பங்கள் விலகும் என்பது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பெருமாள் கோயிலில் கொடுக்கப்படும் துளசி தீர்த்தம் உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. அதே போல இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு பஜனைகள் செய்து வழிபடுவது, ஆலயங்களில் பிரம்மோற்சவங்கள் நடத்துவதும் சிறப்புக்குரியதாகும். அது மட்டுமல்ல, இந்த புரட்டாசி மாதத்தில்தான் மகாலய பட்சம் வருகிறது.
இந்த நாளில் மூதாதையர்களுக்கு திதி கொடுக்கப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருப்பதால் சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்தும் மூதாதையர்கள் சாபங்களிலிருந்தும் விடுபட முடியும் என்று நம்பப்படுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.